பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கையின் அடையாளங்கள் என்ன அப்படின்னு பார்த்தா ரொம்ப அழகாக அதில் இருக்கும். அதாவது அந்நிய பாஷை பேசுவதா, அல்லது எந்திரிச்சு குதிப்பதா, அல்லது கீழே தள்ளுவதா, இப்படியெல்லாம் வந்து அதாவது இதெல்லாம் வந்து பரிசுத்த ஆவியானுடைய வெளிப்படையான அடையாளங்கள் அப்படின்னு சொல்கிற நேரத்தில் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்ட ஒரு ஸ்தேவானுடைய வாழ்க்கையில் என்னெல்லாம் காணப்பட்டது? அப்போ பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டவன்னா எப்படி இருக்கணும்?
தைரியமாய் தைரியமாய் சுவிசேஷத்தை
சுவிசேஷத்தை
தைரியமாக சுவிசேஷத்தை
பிரசங்கித்தார்.
அவனுடைய
அவருடைய முகம்
சொன்னார்.
முகத்தில் ஒரு பிரகாசம்,
பிரகாசித்தது.
முகத்தில் ஒரு பிரகாசம் இருந்துச்சு,
முகத்தில் ஒரு பிரகாசம்.
மன்னிக்கிற குணம், பொறுமை
மன்னிக்கிற சுபாவம் இருந்தது, பொறுமை இருந்தது.
இந்த 60ஆம் வசனத்தில் அவர் சொல்ற அதே காரியம், இந்த பாவத்தை இந்த ஜனங்கள் இவர்கள் மேல் இந்த பாவத்தை சுமத்தாதிரும் என்று மிகுந்த சத்தமிட்டு சொன்னான் ஸ்தேவான்.
ம் ம்
மன்னிக்கிற குணம்.
ஆண்டவர் இவருக்கும் அதே ஒரு சுபாவம்.
மன்னிக்கக்கூடிய,
ஆண்டவரும் சிலுவையிலே அதே தான் சொன்னார், நாங்கள் செய்கிறது என்ன என்று அறியாமல்
ஆமாம்,
இருக்கிறார்.
செய்கிறார்கள்.
ஓகே ஓகே. ரெண்டாவதாக சுவிசேஷம் சொல்கிறார், ஓயாமல் சொல்லுகிறார். ஆமாம், நாங்கள் வந்து ரட்சிக்கப்பட்டிருக்கோம்னு சொல்லிட்டு ஒரு ஆள்கிட்டையும் சுவிசேஷம் சொல்ல இல்லை, ரட்சிக்கப்பட்டிருக்கல, நாங்கள் பரிசுத்த ஆவியை பெற்றிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி, பரிசுத்தமாகிறவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும், நாங்கள் யார்ட்டையும் போய் சொல்ல மாட்டோம்.
பரிசுத்த ஆவியின்
கொஞ்சம் கொஸ்டின் பண்ணணும், கொஞ்சம் கொஸ்டின் பண்ண வேண்டியிருக்கும். இந்த எல்லா பரிசுத்தமாவது எல்லாம் பரிசுத்தமாக்க வேண்டும் எல்லாரும். ரொம்ப தெளிவாக இந்த பகுதியில் சொல்லுகிறார். சரி, ஸ்தேவானுடைய சுவிசேஷத்தை நாம் பார்க்கும் பொழுது ரொம்ப தெள்ள தெளிவாக பழைய ஏற்பாட்டிலிருந்து சுவிசேஷத்தினுடைய அடித்தளமாக எடுத்து, ஏன்னா அவங்களுக்கு பழைய ஏற்பாடு தெரியும் எல்லாருக்கும். பழைய ஏற்பாட்டில் வந்து ரொம்ப அழகாக சொல்லிட்டு வர்றார். சொல்லி கொண்டு வந்து எப்படி ஆபிரகாமிலிருந்து ஆரம்பித்து அதற்கு பின்பதாக யோசேப்பினுடைய வாழ்க்கையில் ஒரு முக்கிய கட்டத்தை காட்டி, அப்புறம் அதுக்கடுத்தாக மோசேயை குறித்து காட்டி, அதுக்கு பின்பதாக தாவீதை குறித்து காட்டி, பின்பதாக சாலமோனை குறித்து காட்டி, அதுக்கு பின்பதாக தீர்க்கதரிசிகளை சொல்லி ரொம்ப ஒரு அழகான ஒரு படமாக போட்டு காட்டுகிறார்.
தாவீது, சாலமோன்.
இவ்வளவு சொல்லணும்னு அவசியமா அப்படின்னு ஒரு கேள்வி. சுவிசேஷத்தில் இவ்வளவும் நம்ம சொல்லணுமா? புதுசாக போகிறவங்களுக்கு தெரியாது இல்லையா? புதுசாக போகிறவங்க இவ்வளோ சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் வந்து சுவிசேஷம்னா என்னன்னு தெரிஞ்சு நம்ம பிள்ளைங்களுக்கு சொல்லணுமா இதெல்லாம், இந்த கதையெல்லாம் சொல்லணுமா?
நிச்சயமா
சில பேர் சொல்கிறாங்க சுவிசேஷம், அதாவது பழைய ஏற்பாட்டை எடுக்க வேண்டாங்க, இதெல்லாம் பேச வேண்டாங்க, அந்த கதையெல்லாம் சொல்ல வேண்டாம், இயேசுவை மட்டும் சொல்லுங்கள், இயேசுவை மட்டும் சொல்லுவோம் நிச்சயமாக. ஆனால் பழைய ஏற்பாட்டில் உள்ள காரியங்களை ஏன் சொல்ல வேண்டும்?
மோசேக்கு ஆண்டவர் சொன்னார்ல, பிள்ளைகளுக்கு உட்காரும் பொழுதும் நடந்திருக்கும் பொழுதும் அவர்களுக்கு
என்னங்க சொன்னார்? எழுந்திருக்கும் போதும் அது எபிரேயக்காரங்களுக்கு எபிரேயருடைய அது என்னது நியாயப்பிரமாணங்கள், யூதர்களுடைய நியாயப்பிரமாணங்களை சொல்லி சொன்னார்.
இது நம்மளும்
முழு இதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு மனதோடும் அவங்களுக்கு அன்பு கூறணும், அப்படி தான் ஆராதிக்கணும், ஆராதனை முறைகளை கற்றுக் கொடுக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க.
அன்பு கூற வேண்டும். இப்போ என்னுடைய கேள்வி என்னென்னா, இந்த பகுதியில் ரொம்ப தெளிவாக ஒரு கதை போல சொல்லிட்டு வர்றாரு. இதே மாதிரி நம்ம வந்து அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 13வது அதிகாரத்தை நான் பார்க்க போகிறோம். அதுலேயும் இதே மாதிரி ஒரு கதை ஒன்று சொல்லுவார். கதை அடிக்கலை, கதை நம்மெல்லாம் கதை அடிக்கிறோம், அவங்க கதை சொல்கிறாங்க. அதாவது நடந்த நிகழ்ச்சியை ஒரு தொடர்ச்சியாக அவர்களுக்கு விளக்கி காட்டி கொண்டு இருக்கிறார்கள். நான் என்னுடைய கேள்வி என்ன, நம்முடைய சண்டே ஸ்கூல்ஸில் பிள்ளைங்களுக்கும் அல்லது புதிதாக வந்த கிறிஸ்தவர்களுக்கும் எப்படி சுவிசேஷத்தை ஆணித்தரமாக பழைய ஏற்பாட்டிலிருந்து நாம் அறிவிக்கிறோம், அறிவிக்க வேண்டுமாங்கிறது ஒரு கொஸ்டின்.
அதாவது
நிச்சயமா வேண்டும்,
ரெண்டாவது,
ஃபுல் பிக்சரையும் அப்படியே அவங்களுக்கு கொடுக்கணும்.
நிச்சயமா வேணும்.
முழு பிக்சரையும் கொடுக்கணும்.
அதாவது ஆமாம், பிக்சர் ஃபுல்லாக.
சரி, ஏன் நான் கொடுக்கணும் சார்?
இன்னைக்கு நிறைய நேரத்தில் என்ன பழைய ஏற்பாடை வந்துட்டு வெறும் கொலை செஞ்சாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சிட்டு மக்கள் படிக்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் ஆண்டவர் வந்து நம்ம பூமி அண்டா சராசரியும் படைச்சிட்டு ஆதாம் ஏவாளை படைச்ச பிறகு அவங்க பாவம் செய்யும் பொழுது ஆண்டவர் வந்து கிறிஸ்துவினுடைய வருகையை குறித்து தீர்மானிச்சதுனால அந்த கோர்வையான காரியங்களை காமிச்சாதான் இயேசு கிறிஸ்து எதற்காக இந்த பூமிக்கு வந்தாருங்கிறதையும், அவர் ஒரு மனுஷனா மாத்திரனால தெய்வகுமாரனாய் இந்த பூமிக்கு வந்தாருங்கிறது சரியா நிச்சயமா நம்ம பிள்ளைங்களுக்கு அது தெரியும்.
நம்ம பிள்ளைங்களுக்கு தெரியும்.
இல்லாவிட்டால் ஒரு ஏதோ ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயம் மாத்திரம் தான் தெரியும்.
ஏன்னா நம்ம பிள்ளைங்களே சில பேர் கொஸ்டின் பண்ணுறாங்க, இது என்னது? ஏன்னா சில பேர் அவங்களுடைய மைண்டை மாற்றுறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, பழைய ஏற்பாடெல்லாம் படிக்காதீங்க, அதில் வந்து ஆபாசமான புத்தகம் அப்படின்னு பேரே சொல்கிறாங்க. ஆபாசமான புத்தகம் அப்படின்னு ஒரு பகுதி. இன்னொரு பகுதி என்ன, அது கொலைகார புத்தகம், எல்லா இடத்துலையும் கொலை, எல்லாரையும் எல்லாம் கொலை செய்யப்பட்டிருக்கிறது, சமுதாயம் சமுதாயமாக கொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இதெல்லாம் எதற்காக வந்து ஆண்டவர் இவ்வளோத்தையும் கொடுத்து வச்சிருக்கிறார்? இங்கே அவங்க வந்து சுவிசேஷத்தை சொல்லும் பொழுது எப்படி இந்த சுவிசேஷத்தை கொண்டு வர்றாங்க? நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லும் பொழுது இதெல்லாம் எப்படி சொல்ல வேண்டும், எப்படி சொல்லணும்? நீங்கள் சண்டே ஸ்கூல் நடத்துறீங்க, சண்டே கிளாஸ் நடத்துறீங்க இல்லைங்களா?
இப்போது இயேசுவை பற்றி நிறைய வாட்டி சொன்னாலும் நிறையா இயேசு இயேசு இயேசுன்னு சொல்லும்போது இப்போ ஸ்டார்டிங்னா தாவீது கதை, கோலியாத் கதை, சாலமோன் கதை, இந்த மாதிரி அவங்கள பேர் மென்ஷன் பண்ணி சொல்லும் போது பசங்க மனசில் ரொம்ப அது ஆழமாக அது பதிஞ்சிருது. ஸோ அதனால இந்த சம்பவங்கள், இந்த வரலாற்று சம்பவங்கள் பிள்ளைங்க சொல்லும் பொழுது அவங்க வளர்ற போது அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அவங்களுக்கு.
இப்போ என்ன கொஸ்டின் பண்ணுறாங்கன்னா, இதெல்லாம் வந்து எபிரேயருடைய கதை கிடையாதா, நீங்கள் எதுக்கு இதெல்லாம் சொல்கிறீங்க?
இதில் ஆண்டவருடைய அற்புதம்
அப்போ இயேசுவானவர் வந்து வெளிநாட்டு கடவுள்.
இதில் வந்து ஆண்டவருடைய கிரியை இருக்குது, ஆண்டவர் அற்புதம் செய்கிறார், இங்கே ஹெல்ப் பண்ணுறாரு, இங்கே இவங்க தாழ்மையாக இருக்கிறதுனால ஏசப்பா இவங்களுக்கு உதவி செய்கிறாருன்னு சொல்லி இந்த மாதிரி நாங்கள் சண்டே கிளாஸில் பிள்ளைங்களுக்கு டீச் பண்ணும்போது இந்த மாதிரி ஸ்டோரி சொல்லும் போது அவங்க மனசில் நல்லா அவங்களுக்கு பதிஞ்சிருது. அதனால சுவிசேஷம் அடுத்தது சுவிசேஷம் சொல்லும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
ஓகே.
ஸ்ட்ரைட்டாக டைரெக்டாக போயிட்டு இயேசு மரிச்சாரு, அடிபட்டார் அப்படின்றத விட இந்த மாதிரி சில கதைங்க சொல்லி ஜீசஸ் பற்றி சொல்லும் போது அது நல்லா பசங்க மேலே.
இல்லை, சில வந்து அதாவது நான் சொல்கிறேன், நான் புதுசாக வந்து சுவிசேஷம் சொல்லும் பொழுது நம்ம இதெல்லாம் சொன்னால் சில பேருக்கு புரியாது. ஆனால் குறைந்தபட்சம் நம்முடைய சபைகளில் உள்ளவர்களுக்கு சுவிசேஷத்தினுடைய காரியத்தை சொல்லும்போது இவையெல்லாம் ஏன் சொல்ல வேண்டும், ஏன் இந்த பழைய ஏற்பாட்டிலிருந்து இந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் ஏன் சொல்ல வேண்டும்?
பிரமாணங்கள், கற்பனைகள், கட்டளைகள், உலக தோற்றம், ஏன் உலகம் படைக்கப்பட்டிருக்கு, இதோட முழு அர்த்தங்களே அங்கே தான் இருக்குது. இந்த ஒரு முழு வேதத்தினுடைய பேஸ்மெண்ட்டே அங்கே தான் இருக்குது. நம்முடைய ஆகமங்களில் அதுலேருந்து ஆரம்பித்தாதான் நம்ம முடிவு கொடுக்க முடியும்.
ஓ, எல்லாம் பேஸ் அங்கேருந்து ஆரம்பிக்குது. ஓகே.
திடீர்னு இயேசு கிறிஸ்து எங்கே இருந்தாருன்னா அவர் சொல்லிகிட்டே வரலாம். ஒவ்வொருத்தங்களும் வந்தாங்க, பாவத்தில் விழுந்து போனாங்க, அங்கே ஆண்டவர் சரிப்படுத்தினார், உலகத்தை அழிச்சார். திருப்பி ஜெனரேஷன் வந்து ஜெனரேஷன் ஜெனரேஷன் ஜெனரேஷனாக இயேசு கிறிஸ்து எத்தனையாவது ஜெனரேஷனாக வந்தார். இது எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவாக கிறிஸ்து இருக்கிறார். இந்த கிறிஸ்துவ மையமாக வச்சு தான் வேதங்கள் எழுதப்பட்டிருக்குங்கிற ஒரு கோர்வையாக சொல்லும் பொழுது நிச்சயமாக அது பிரயோஜனமாக இருக்கும்.
ஆஹா. ம்.
நம்ம அதை பயன்படுத்தலாம்.
நீங்கள் உங்களுடைய இது, அது உங்கள் சண்டே ஸ்கூல் நடத்துகிறீங்களா? அந்த சண்டே ஸ்கூலில் அதாவது இப்போ இந்த சில இடங்களில் வந்த பிரச்சனை என்னென்னா, அதாவது ஒவ்வொரு கதையாக சொல்லுவாங்க. சொல்லும்போது சொன்னாங்க, யாருடைய தாவீதுடைய கதை, அதுக்கப்புறம் என்னது கோலியாத்து கதை, தாவீது கோலியாத்து கதை, அப்புறம்
கோலியாத் கதை, தாவீது கதை, அது மாதிரி ஆப்ரகாம் ஸ்டோரி, யோசேப்பு ஸ்டோரி, இந்த மாதிரி
ஆபிரகாம் ஸ்டோரி. இப்போ வந்து ஒரு நீங்கள் சொன்னதுக்காக நான் வந்து சொல்ல வரல, பொதுவாக நம்ம இப்படி தான் கதை சொல்கிறோம்.
இல்லை சொல்லு.
எங்கே அந்த தாவீதை ஆரம்பித்து ஆபிரகாமுக்கு போய் நோவாவுக்கு போய் அதுக்கு பின்னாடி இங்கே இங்கே இப்படி அலையும் பொழுது ஒரு கோர்வையான ஒரு நிகழ்ச்சி அவர்களுக்கு கிடைக்குமா?
நிச்சயமாக கிடைக்காது.
அப்போ என்ன ஆகும்?
இல்லை அங்கிள், இப்போ அப்படி இல்லை.
இல்லை, அடிப்படை.
ஃபஸ்ட்டு தாவீது கதை சொல்லிட்டாலும் ஃபஸ்ட்டு தாவீது கோலியாத் அது வந்து ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி ஒரு பெரிய ஆள் வந்தார், கல்லடிச்சாரு, விழுந்துட்டாரு, இப்படி சொல்லும் போது நிச்சயமாக அதுக்கு அடுத்து முன்னாடி ஸ்டோரி சொல்லுவோம்.
ஒரு நிமிஷம். ஓகே. ம்
தாவீது கதை அன்றைக்கி சொன்னோம்ல, அதுக்கு முன்னாடியே மோசே அங்கிள் வந்தாங்க.
ம்.
ஸோ மோசே அப்படி
ஸோ அப்புறம் சுவிட்ச் ஓவர் பண்ணீங்க. அதாவது ரெண்டாம் கிளாஸ் படிச்சுட்டு ஒன்றாம் கிளாஸுக்கு கூட்டிட்டு போவீங்க. இது நிறைய இடங்கள் நடக்குது.
இல்லை, அப்படியே யூஸ் பண்ணலாம்.
அதாவது சொல்லுங்க.
இப்போ ஜாஸ்பருடைய
ஒரு
இப்போ நம்ம பார்த்த இந்த ஸ்டடியிலேருந்து பார்க்கும்போது இந்த பிள்ளைகளை கிரியேஷன்லேருந்து ஆரம்பித்து அந்த பிள்ளைங்களுக்கு படிப்படியாக சொல்லி கொடுத்தோம்னு சொன்னால் உண்மையாகவே அவருடைய அந்த அஸ்திபாரன்றது மிக உறுதியானதாக இருக்கும்.
ம்
ஏன்னா யார் உருவாக்கு, இந்த பூமி எப்படி உருவானது, நம்ம அப்படி முதல்ல இருந்து நம்ம ஆதாம்லேருந்து கொண்டு வரோம்னு சொன்னால், முதல் மனிதன்லேருந்து நம்ம கொண்டு வரோம்னு சொன்னால், நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ஒரு வேதாகம ஒரு சின்ன ஸ்கூலில் அப்படி சொல்லி கொடுக்கும்போது நாம் எப்படி ஏபிசிடிலேருந்து வரோமோ அதே போல் கிரியேஷன்லேருந்து அந்த பிள்ளைங்களுக்கு ஃபண்டமெண்டலாக ஒன் பை ஒன்னாக கரெக்டாக கொண்டு வந்தோம்னு சொன்னால் எல்லாத்துலேயும் கிறிஸ்துவை பிரிக்கவே முடியாது என்பதை இந்த பிள்ளைங்களுக்கு புரிய முடியும்.
ம் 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 ம். அதாவது ஏன்னா ஒரு ஒரு அதாவது நம்ம வந்து நிறைய இடங்களில் நீங்கள் சொன்ன மாதிரி ரொம்ப அவங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
திரியேகதை.
அதாவது அவங்களை ஆக்கர்ஷமாக இருக்கும், ரொம்ப அவங்கள உற்சாகப்படுத்தும்படியாக இருக்கும்.
நான் சொல்கிறேன், உற்சாகபூர்வமாய் சொல்லுவதா? ஓகே சொல்லணும். ஆனால் அவர்கள் உணர்ந்து கொள்ளக்கூடிய அறிவுபூர்வமாக எடுத்து சொல்லுவதா,
உணர்வுபூர்வமாக சொல்கிறதாங்க.
அல்லது அவர்களை உணர்ச்சி ஊட்டக்கூடிய அந்த உணர்வு அந்த சொல்லுவதா, அல்லது அவர்களுடைய அறிவுபூர்வமாக அறிந்து கொள்ளக்கூடிய கிருபைகளை கொடுப்பதா?
அந்த பிள்ளைங்க.
ஏதோ ஒரு ஸ்டோரி சொல்லும் போது அங்கிள் நம்ம அந்த அறிவுபூர்வமாக ஜீசஸை மையம் வச்சு தான் அதை நம்ம சொல்லுவோம்.
சொல்லு. ம் சொல்லுவோம்.
அவங்க அதை உணரணும். ஓ, ஏசப்பா கிட்ட போய் இது கேட்டால் ஆண்டவர் செய்வார், அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாரு, அப்போ நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவார்.
ம் இல்லை, நான் சொல்கிற அறிவுபூர்வமாகன்னு சொல்கிறது அதை வந்து முறையாக, அதாவது முறையாக தொகுப்பாக சொல்லுவதா.
அவங்க
இப்போ நான் உங்களுக்கு வந்து வந்து ஒரு ஒரு லெசன், ஸ்கூல்லேயே ஒரு லெசன்ஸ் எடுப்போம்னு வச்சுங்க. இன்றைக்கி நான் வந்து பெருக்கல் சொல்லி கொடுத்துட்டு அதுக்கு அடுத்த நாளில் அடுத்த லெசன்ஸ்லேயே நான் வந்து பெருக்கலை விட்டுட்டு கழித்தலுக்கு போய் திரும்ப கூட்டு கழித்தலுக்கு போய் இப்படி நான் சொன்னேன்னா பிள்ளைங்களுக்கு புரியுமா அப்படின்னு கேட்குறேன்.
இன்னைக்கு
அது 1ஆம் கிளாஸ்ல இருந்தா அப்படியே போகணும்.
டீச்சர் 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 தான் அவங்க.
இல்லை, அடிப்படை இப்போ ஒரு உயிரெழுத்து மெய்யெழுத்து அது சேர்ந்தா தான் அந்த உயிர் மெய்யும் சேர்ந்தா தான் அந்த உருவங்களை கொடுக்குற மாதிரி.
சரி.
இந்த வேதத்தினுடைய கதையில் ஆரம்பத்திலிருந்து சொல்கிறது அந்த பிள்ளைகளுக்கு பேசிக் போட்ட மாதிரி.
ம்
ஒரு வீடு கட்டுறோம்னா பேஸ்மெண்ட்டும் போடாமல் மேலே எழுப்ப முடியாது.
ம் அதான் இந்த இங்கே அடிக்கிருக்க செங்கல் மாதிரி ஒன்று ஒன்றா அடிக்கிருக்கணும்.
அதே மாதிரி வேதத்தில் உள்ள காரியங்களை ஆமாம், இங்கே ஒன்று அது நல்லா அது நிற்க முடியாது.
அங்கே ஒரு செங்கல், இங்கே ஒரு செங்கல் வச்சு.
அந்த பிள்ளைகளும் வளர்ச்சி அடைய முடியாது, பிள்ளைகளும் சரியான அறிவை அதை பெற்றுக்கொள்ள முடியாது.
இப்போ இவ்வளவு ஒரு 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 குறிப்பாக ஒரு கேட்குறேன் உங்கள்கிட்ட, நீங்கள் 2 மணி கேட்குறேன். அதாவது இவ்வளவு நாட்கள் இந்த பகுதியை நம்ம படிச்சிருக்கிறோம். இப்படி வந்து ஒரு அழகாக நேர்த்தியாக ஒரே முறையில் அந்த சுவிசேஷத்தை சொல்லி கொண்டு வந்து அந்த சுவிசேஷத்தில் இயேசு கிறிஸ்துவனுடைய அழகான ஒரு சொல்ல வேண்டிய கருத்தை அவர் சொல்கிறார்.
அவர் இன்ட்ரடக்ஷன்
இதை முன்னாடி நம்ம வந்து இந்த மாதிரி படிக்கும்போது புரிஞ்சிச்சான்னு கேட்குறேன். இந்த மாதிரி ஒரு நேர்த்தியாக ஒரு பழைய ஏற்பாட்டை ரொம்ப அழகாக அப்படி வரிசையாக ஒரு படம் போல பாட்டுட்டு வர்றாரு அப்படின்னு
நம்ம அப்படி படிச்சதே இல்லையே.
ஆமாங்க, இப்போ சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு சாதாரண மனுஷன் இப்போ பைபிள் காலேஜில் படிச்சுட்டு வந்தவங்க கூட இந்த மாதிரியான ஒரு விளக்கமாக சொல்லுவாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் இந்த
நான் என்ன சொல்கிறேன்னா, பைபிள் காலேஜில் படித்தவங்கள்ட்ட ரொம்ப விளக்கமாக சொல்ல முடியும்னு நான் சொல்கிறேன்.
கரெக்ட்,
ஏன்னா பைபிள் காலேஜில் எக்ஸாமினேஷனுக்காக படிக்கிறோம், இங்கே வாழ்க்கைக்காக படிக்கிறோம்.
படிக்கிறோம்.
அதாவது சபையினுடைய விருத்திக்காக படிக்கிறோம், பக்தி விருத்திக்காக படிக்கிறோம். பைபிள் காலேஜில் உள்ளவங்களுக்கு எக்ஸாமினேஷன் கிடையாது, உங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் கிடையாதுன்னு சொல்லி பாருங்க, எத்தனை பேர் படிக்க போகிறாங்கன்னு பார்ப்போம். அதாவது அங்கோடைய நோக்கம் வேறு, இங்கோடைய நோக்கம் வேறு. சொல்லுங்கள். ஆனால் என்னன்னா நீங்கள் சொல்கிற அர்த்தம் சரியா? என்ன முறையாக நாம் சபைகளிலே நாம் இதை குறித்து போதிக்க வேண்டும். சொல்லுங்க.
இன்னைக்கு இந்த காரியத்தை வந்து நம்ம எல்லாம் சொன்ன மாதிரி ஈஸி வேல வந்துட்டு சொல்லணும்னு சொல்லி நம்ம போய் தான் அதோடைய சாராம்சத்தை வந்து நம்ம விட்டுறோம். அதனால தான் இன்னைக்கு பிரிவினைகளும் அதிகமாக இருக்குது. சத்தியத்தை வச்சு வேற எதுவும் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஆதியாகமத்திலேயே திருத்துவத்தை குறித்து அழகாக பேசியிருக்குது. ஆனால் அதை யாருமே எடுத்துக்கிறது கிடையாது.
நிறைய பேர் சொல்றாங்க ஆதியாகமத்தில் 11 புத்தகங்கள் வந்து கதைகள், கட்டுக்கதை, கதைகள், கட்டுக்கதைகள்.
கதைகள் சொல்லிடுறேன், கட்டுக்கதைகள் சொல்லிடுறேன். ஆமாம்,
11 புத்தகம் ஒரு பாஸ்டர் எழுதுறாரு, 11 புத்தக 11 அதிகாரங்கள் கட்டுக்கதைகள் அப்படிங்கிறார்.
அதே மாதிரி இப்போ வந்து ராஜாக்கள் நாளாகமெல்லாம் ரொம்ப நிறைய பேர் சொல்லிடுறாங்க, அதெல்லாம் படிக்காத பேர் தான் இருக்குது, அதெல்லாம் படிக்காதன்றாங்க. ஆனால் இன்றைக்கி அதுவே நிறைய பேர்த்த இப்போ பாகுபாடு உண்டாக்குது. ஆனால் அந்த இடத்துல இருக்கிற பேர்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து யாரையும் அது பேர் வச்சு கூட பிரித்து பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது.
நான் வந்து அதாவது ஆழமாக, அதாவது ஒவ்வொரு காரியத்தையும் சின்ன சின்ன காரியத்தையும் இல்லை, இந்த சிறிய சிறிய காரியங்கள்லாம் ஒட்டுமொத்தமாக எப்படி வருது, ஒட்டுமொத்தமாக.
மொத்தமாக
அதாவது ஒரு கம்ப்யூட்டரை நீங்கள் எடுத்து பிரிச்சிட்டிங்கன்னா சின்ன சின்ன ஆணியெல்லாம் எடுத்துட்டு நீங்கள் வச்சுட்டு திரும்ப கம்ப்யூட்டர் வரலன்னா பிரச்சனை.
நிச்சயமா
எல்லா ஆணியும் எந்தெந்த இடத்துல வச்சாதான் அது பிரியாணி ஆகுதா அப்படின்னு நமக்கு தெரியும். தனித்தனியாக நின்றுச்சுன்னா ஒட்டு மொத்தமாக கடைசியில் என்ன வரணும்? இதே காரியத்தில் இன்னொரு காரியத்தை நான் ரொம்ப விசேஷமாக நான் சொல்ல வர்றேன். ஏன்னா இந்த சண்டே ஸ்கூல் நடத்துறது ஒன்று, ரெண்டாவதாக புதிதாக வந்திருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களுக்கு சண்டே ஸ்கூலே கிடையாது.
பைபிள் டீச்சிங் கிடையாது.
எல்லாம் நேரடியாக அவங்க போயிடுறாங்க. அவங்களுக்கு வந்து பைபிள் டீச்சிங் கிடையாது, ஒன்றுமே டீச்சிங் கிடையாது. நீங்கள் என்ன செய்வீங்க, சபையில் வந்து ஏதாவது ஒரு வாரம் இஷ்டப்பட்ட அந்த தாவீதை எடுத்துக்கொள்ளுங்கள், அந்த தாவீதை விடுங்கள், அவர் கீழே விழுவார். இந்த யாக்கோபை எடுத்துக்கொள்ளுங்கள், அந்த யாக்கோபை விடுங்கள், இப்படி ஒவ்வொரு இடத்தையும் எடுத்துக்கொண்டு விட்டுட்டுட்டே இருக்கோம். ஒட்டு மொத்தமாக புதிதாக வரக்கூடிய கிறிஸ்தவர்களுக்கு இந்த மாதிரியாக ஒரு சுவிசேஷம் ஒரு பெரிய படம் போல தெரிகிறதா? பிள்ளைகளுக்கு சுவிசேஷம் படம் போல தெரிகிறதா? ரெண்டாவதாக, மூன்றாவதாக சண்டே ஸ்கூலில் மட்டும் இல்லை, மூன்றாவதாக நம்ம வந்து பிபிஎஸ் நடத்துகிறோம். போன வருஷத்துடைய தீமுக்கும் இந்த வருஷத்துடைய தீமுக்கும் எங்கே ஒத்து போகுது? எடுக்கக்கூடிய தீம் வருஷத்துக்கும் நடத்தக்கூடிய கதைகளுக்கும் அடிக்கக்கூடிய கலருக்கும் என்ன ஒற்றுமை இருக்கிறது? பிச்சு பிச்சு கொடுத்தீங்கன்னா இந்த தெலுங்குல பிச்சு வாடை ஆயிடுவாங்க. பிச்சு பிச்சு கொடுத்தீங்கன்னா வேத சத்தியத்தை ஒழுங்காக முறையாக பேசி போதிக்கக்கூடிய கிருபைகள் சபைகளுக்கு வேணும். கலர் கொடுக்குறாங்கன்னா கொடுக்கட்டும், ஆனால் இந்த கலர் வந்து எப்படி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவில அது பூரணப்படுகிறது? எந்த கதையை சொன்னாலும், தாவீது கோலியாத்து யாரு கதை சொன்னாலும் சரி, எந்த நிகழ்ச்சியை எடுத்தாலும் ஒரு ஒட்டு மொத்தமாக எப்படி கிறிஸ்துவுக்குள்ளே பூரணப்படுகிறது, இதைத்தான் ஸ்தேவான் ரொம்ப அழகாக செஞ்சிருக்காரு. அருமையானவர்களே, நாம் பிள்ளைகளுக்கும் சரி, புதிதாக வந்த கிறிஸ்தவர்களுக்கும் சரி, சபைகளிலே வேத சத்தியத்தை குறித்து போதிக்கும் பொழுது மிகவும் தெளிவாக அவர்களுக்கு முழு சித்திரத்தையும் காட்ட வேண்டும். இதுதான் இந்த முறையின்படிதான் ஆதி அப்போஸ்தலர்கள் சுவிசேஷத்தை அறிவித்தார்கள். இதைத் தொடர்ந்து நாம் பார்ப்போம்.